திருச்சாம்பள்ளி புலங்குடியிருப்பு இந்த மேட்ச் முடிஞ்சே உடனே இறங்கணும், ரெடியா இருங்க. அதே தொடர்ந்து தேவநாயகப்பள்ளி ரெடியா இருக்கணும், ரெடியா இருங்க. லேட் பண்ணாது, எக்காரணம் கூட லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரம் வந்துடணும்.
Poothathankudiuruppu Vadavoorpatti அணிகள் ஆட்டத்தை ஆரம்பமாகிறது. அதனைத் தொடர்ந்து திருத்தாம்பள்ளி புலவன்குடியிருப்பு, தெய்வநாயப்பள்ளி ரெட்டியாபுரம், பிள்ளைகுளம் அந்தோ நகர் Tamilakurichi, Idayankulam Brahmadesam, Kizhakkadu friends club Maruthapuram, A two M Valliyur Poomudiyarkulam, Muthusamy brothers Araikulam, Avaranthalai Melapurai தயார் நிலையில் இருக்கும்.
Choose Pothankudiyiruppu Poothankudiyiruppu toss choose
அதனை அப்போதுதான் ரெண்டாவது சுற்று முடியும். நீங்க எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கணும். உடனே உடனே ஆடுகளத்தில் இறங்கும். திருத்தாம்பள்ளி புலவன்குடியிருப்பு தயார் நிலையில் இருக்கும். ஜீவானந்தன் அவர்கள் டீயை பெற்றுக்கொண்டு இங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக வந்து கொடுக்க அன்போடு வேண்டுகிறோம்.
போறோம் போறோம். எங்க அடுத்த ஆட்டமாக புலங்குடியிருப்பு திருத்தம்பள்ளி ரெடியா இருங்க. புலங்குடியிருப்பு திருவிருத்தாம்பள்ளி ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே வரணும். அதற்கு அடுத்த ஆட்டமாக தேவநாயகப்பள்ளி அணியினரும் ரெட்டியார்புரம் அணியினரும் அப்பவே சொல்லியாச்சு, தேவநாயகப்பள்ளி ரெட்டியார்புரம் ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் திருவிருத்தாம்பள்ளி அணியினரும் புலங்குடியிருப்பு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான்காவது மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி Kanganankulam காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகிறது.
வட்டார பெருமக்களினுடைய பேராதரவுடன் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்கொடை வழங்கியவர்களுடைய விவரத்தை நாங்கள் வாசித்து தெரிவிக்க வேண்டியது நிர்வாகிகளுடைய கடமை. ஆகவே திருவாளர்களை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். கரிசல்பட்டி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு எம் ஜான் தேவபிஜய் அவர்கள், உழவன்குளத்தை சேர்ந்த திரு எம் எம் துரை அவர்கள், போத்தான்குடிப்பை சேர்ந்த திரு மாசானமுத்து மணி பாம்பே சேட் அவர்கள், சடையபுரத்தை சேர்ந்த பாஜக பிரமுகர் திரு என் இசக்கா ராஜபால் அவர்கள், பட்டன்காட்டை சேர்ந்த அத்மி புருஷ் திரு ஆர் முத்துக்குட்டி அவர்கள், கங்கனாங்குளத்தை சேர்ந்த திரு டி லோகித்குமார் அவர்கள், கரிசலை சேர்ந்த திரு டேவிட் சாமுவேல் ஞானராஜ் அவர்கள், சடையபுரத்தை சேர்ந்த திரு என் ரூபன் அவர்கள், கரிசலை சார்ந்த ஆசிரியர் திரு டென்சிங் அவர்கள், கங்கனாங்குளம் ஹோட்டல் ஆர்யா உரிமையாளர் அவர்கள், மேலப்புரணி வெற்றிச்செல்வ ஆசிரியர் அவர்கள், கங்கனாங்குளம் வைணவி பாஸ்போர்ட் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள், கங்கனாங்குளம் மணி ஹோட்டல் உரிமையாளர் திரு ஆண்ட்ரூஸ் அவர்கள், கங்கனாங்குளம் ஹோட்டல் பொன்னுச்செல்வ திருவாளர் அவர்கள், தொழிலதிபர் திரு ரமேஷ் அவர்கள், உலகங்குளம் திரு ஞானராஜ் அவர்கள், மேலப்புரணி திரு செல்லபாண்டி அவர்கள், மேலப்புரணி திரு பொன்ராஜ் அவர்கள், புலவன்குடியிருப்பு திரு டேவிட் பிச்சை அவர்கள், ஓரங்கரை சேர்ந்த திரு பிராங்க்லின் அவர்கள், லவ்டேல் பூங்கா திரு கார்த்திகேயன் அவர்கள், பிள்ளைகுளம் பாஜக பிரமுகர் திரு சி பெரியமுருகன் அவர்கள், பட்டக்காடு திரு பாபநாசம் அவர்கள், போத்தான் குடியிருப்பு திரு லட்சுமண வீரன் அவர்கள், கோவிந்தபுரி திரு அச்சுதநாடார் பர்னிச்சர் அவர்கள், கங்கனாங்குளம் தம்பி போர்வர் திரு பால்பாண்டி அவர்கள், திரு ஜே சாமுவேல் அவர்கள், பிள்ளைகுளம் கால்நடை மருத்துவர் திரு ஜான் ரவிக்குமார் அவர்கள், கங்கனாங்குளம் ஆவிப்பால் திரு சாலமோன் அவர்கள், கங்கனாங்குளம் எக்ஸ் ஆர்மி நேர்மை ஸ்டோர் திரு ஆனந்த் அவர்கள், கங்கனாங்குளம் கேடிசி டிரைவர் திரு செல்வின் அவர்கள், கங்கனாங்குளம் ஆசிரியர் திரு தேவலிங்கம் அவர்கள்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இதே டைம் போது வடபள்ளியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் அதே போத்தாங்குடி படையினர் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். நான்கு இரண்டு புள்ளிகள் வித்தியாசம் இரண்டு.
கங்கனாங்குளத்தைச் சேர்ந்த திரு டேனியல் ஆசிரியர் அவர்கள், கங்கனாங்குளத்தைச் சேர்ந்த திரு சுந்தர் ஆசிரியர் அவர்கள், பிள்ளைகுளம் திரு செல்வகுமார் அவர்கள், கங்கனாங்குளம் நியூ சரவணா ஸ்டோர் திரு பாலச்சந்திரன் அவர்கள், புலவன்குடியிருப்பு திரு ஸ்டீவன் அவர்கள், அந்தோணி நகர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள், புலவன்குடியிருப்பு தொழிலதிபர் திரு துரை அவர்கள், பிள்ளைகுளம் தொழிலதிபர் திரு பால் அவர்கள், மேலப்புரி திரு சார்ஜ் அவர்கள், மேலப்புரி திரு ஜான் அவர்கள், கீழப்புரி திரு முத்துக்குட்டி அவர்கள், கரிசல் திரு பீட்டர் அவர்கள், கங்கனாங்குளம் குரங்குமடம் பகுதி திருவாளர் கீத் பெட்ரோல் உரிமையாளர் அவர்கள், ஓடக்கரை திரு ராஜன் அவர்கள், கரிசல் திரு டி டேவிஸ் அவர்கள், கரிசல் திரு தாசன் டீச்சர் அவர்கள், தேவராயபுரி திரு தவசி அவர்கள், போத்தான்குடியிருப்பு இளைஞரணி துணைத் தலைவர் திரு முருகப்பெருமாள் அவர்கள், கங்கனாங்குளம் இஸ்ரவேல் இன்ஜினியர் திரு டேவிஸ் அவர்கள், கங்கனாங்குளம் மகாராஜா ஸ்டோர் திரு சுடலைமுத்து அவர்கள், கங்கனாங்குளம் ரூபி ஸ்டோர் திரு பிரபு அவர்கள், பிள்ளைகுளம் திருத்தாம்பள்ளி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு கே பாலசுப்ரமணியம் அவர்கள், ஓடக்கரை சேர்ந்த திரு ஆல்பர்ட் அவர்கள், கங்கனாங்குளம் எமரால் மொபைல் திரு பரபாஸ் அவர்கள், கங்கனாங்குளம் திரு ஆர்டிபி பாண்டியன் அவர்கள். அனைவரையும் கங்கனாங்குளம் காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக முழு ஒத்துழைப்பு கொடுத்து நன்கொடை வழங்கியமைக்கு பாராட்டுதல்களையும் வாழ்த்துதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வட்டார பெருமக்களினுடைய பேராதரவுடன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள், சட்ட ஆலோசகர் மற்றும் உறுப்பினர்களுடைய பேராதரவோடு சீரும் சிறப்புமாக இந்த மாபெரும் நான்காவது மாபெரும் விண்வெளி கபாடி போட்டி நடைபெற்று வருகிற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுவரை ஆடிய ஆடிய ஆட்டத்தில் போத்தாங்குடி படையினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அவர் எதிர்த்தாடும் வடபள்ளி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்றனர். புள்ளிகள் வித்தியாசமும் ஒன்று. இதற்கு அடுத்த ஆட்டமாக புலங்குடி படையினரும் திருச்சாம்பள்ளி தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆளுநர் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இடைவேளை.
இடைவேளையின் போது போத்தான்குடி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் வடவூர்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே திருத்தாம்பள்ளி அணியினரும் புலவன்குடியிருப்பு அணியினரும் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ரெட்டியார்புரம் அணியினரும் தேவனாபுரி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருத்தாம்பள்ளி புலவன்குடி அணிவர்கள் ஆடுகளத்திற்கு வருகிறோம். திருத்தாம்பள்ளி புலவன்குடி, அதனைத் தொடர்ந்து தேவனாபுரி ரெட்டியார்புரம் தயார் நிலையில் இருக்கும்.
நேரம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு. இன்னும் விடிக்கல, மண்ணு விடியல. அஞ்சு ஐம்பத்தி மூணு.
அடி வந்துட்டு இருக்கு, அடி வந்து
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. வடவூர்பட்டி ஒரு வெற்றி புள்ளி முன்னிலை. ஆறு ஐந்து. வடவூர்பட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் ஆறு ஐந்து. வடவூர்பட்டி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் போத்தான்குடி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். ஆறு ஐந்து. இந்த ஆட்டம் முடிந்த உடனே திருத்தான்குடி புலம்பி ஆறு வந்து வந்துருங்க. இப்பவுமே பக்கத்துல வந்துடலாம். இங்க இருந்து ஓபன் பண்ணுங்க, கிரவுண்ட் பக்கத்துல இருந்து.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அம்பேத்கர் வெளில வந்துருங்கப்பா.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
இந்த ரெண்டு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, முடியும்.
இல்லை, வடவர்பட்டி எட்டு, வடவர்பட்டி எட்டு, Poothathankudiuruppu ஏழு. ஒரு பாயிண்ட் வித்தியாசம். வடவர்பட்டி எட்டு, Poothathankudiuruppu ஏழு. வடவர்பட்டி எட்டு, வடவர்பட்டி எட்டு, Poothathankudiuruppu ஏழு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி சாரி நான்கு நிமிட ஆட்டம்.
ஒரு நிமிடம்.
அதிகாலை ஆறு மணி ஆகிவிட்டது. யாரு?
ஜீவானந்தன் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
அல்ல காப்பி வந்துட்டு. Super super super. இங்க பின்னாடி உங்க மேல எங்க வைங்க. எனக்கு ஊத்தி விடு. என்ன சார்? ஸ்கோர் எட்டு. வடவர்பட்டி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து வரும் Poothathankudiuruppu அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று.
திருத்தாங்குள்ளி புறங்குடி வந்துடலாம். திருத்தாங்குள்ளி புறங்குடி பணிவீரர்கள் ஆடுகளத்துக்கு வந்துடலாம். முதல் உதவி.
சூப்பர் தான்.
கிப்சன் கிப்சன்
அந்த மெடிக்கல் இஷ்யூ டீ அந்த ஆரஞ்சு பென் எனக்கு காலில் வேறு ரெண்டு பேர் படுத்துருக்காங்களா? தூங்கினா எப்படி இருக்கும் பாருங்க. கீழே வருங்க.
பார்வையாளர்கள் கொஞ்சம் வெளியே நம்முடைய பார்த்துடுவாங்க. ஆட்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் பார்த்துடுவாங்க. பார்வையாளர்கள் சற்று வெளியேறலாம். பார்வையாளர்கள் கொஞ்சம் வெளியேறிடுங்க. ஷூ கொஞ்சம் வேணா கலத்தி விடுங்கம்மா. ஷூ கொஞ்சம் கலத்தி விடுங்க. அப்படியே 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 நைஸா. சரி, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஆ ஆ அம்மா, நான் என்ன பண்ண சவுண்டு கொடுங்க.
மச்சான் கொஞ்சம் இதுக்கு இங்கே அங்கே உள்ள போகுது. கொஞ்சம் அவன் நாங்கள் தள்ளி இருக்க சொல்லு காட்சேன்.
ப்ரோ ப்ரோ தள்ளி போல மோசம். இல்ல முத்து, நீ பின்ன வந்து உட்காரல.
ஏன் தாங்க தள்ளி போக முடியுது?
இப்படி கேமரா பெஞ்சு போட்டா உக்காளி.
நூற்றி எட்டு கடி.
காருக்கு விடுங்க.
நம்மள நம்மள ஒண்டி தோத்துருவேன். பால் கொடுத்து லைட்டா உருட்டி அவ்வளோ கிளம்பி அப்பா சரியான வாடை.
எல்லாம்
என்னது?
கொஞ்சம் காத்து வீசுங்களேன். தூரம் போங்க. ஐயோ,
அவருக்கு தான் வேற அந்த அவருக்கு
கொஞ்சம் ஐடெக்ஸ் இருந்தா போட்டு தடை சொல்லுங்க.
அவன் போயிட்டான். தள்ளி
நான்டே இவ்வளோ இடம் காணல. முட்டாளி
அவன் அவன் ரொம்ப
ஆ
ஆ உனக்கு தான் ஒண்ணு இருக்கு.
எனக்கு
வேற ஒன்றும் பயப்பட
அதான் அந்த லேருன்னு
நமக்கு சங்கடமா தெரியுதுல. எந்த பிள்ளைனாலும் என்ன
ஏற்கனவே ஒரு ஏற்கனவே ஒரு மலர்ந்துட்டாரு. ஒரு நல்ல உழவே இருக்கும் அந்த ஏரி.
நீ யாரு?
ஒரு காத்து வீசுங்க.
குமாரா குமாரா அழு
சொன்னா கேட்க.
சொல்லுல வச்சிருக்கேன்.
மூணு பேரும் கொள்ள
நம்ம ஒரு ஆஸ்பத்திரியா கூட்டு போய் ஒரு ஊசியா போட்டு விடுங்களேன். என்ன தர ஒரு
நான் போய் போன மாதிரி ஏழு மோச ஏழு
உன் ஃப்ரெண்டு எவ்வளோ எத்தனை எத்தனை ஜிபி போகுது?
அவன் இதுல கணக்கு
அதில் ஒரு ஜிபி கேட்டேன் நம்ம.
கேமரா கேம்
இல்ல அவன் குறுக்க தொங்க போட்டான் முடியல அவனை.
யாருக்கு டைட் பண்ணுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பூதத்தான்குடியிருப்பு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
புறமணி இருப்போம். புறமணி இருப்போம், சிறுத்தாம்பள்ளி உள்ளவங்க.
புறங்குடியிருப்பு திருத்தாம்பள்ளி உடனே ஆடுகளத்திற்கு வரும். சோனாபுரி ரெட்டியார் தயார் நிலையில் இருக்கும்.
ஆனா புறமணி வந்து சாரி புறமணி வந்துட்டு புறமணி வந்துட்டு.